வணக்கம் நண்பர்களே, V GUARD டிவிக்கு வர ஸ்டெபிளைசரில் ஒரு கம்ப்ளைண்ட்டு. இதில் மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா Cristal plus model number. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆன் பண்ணோம்னா இன்புட் லைட் ஆன் ஆகும், output லைட்டும் ஆன் ஆகும். ஆனால் அந்த இன்புட்டு லைட்டு சரியாக வராது. அதே மாதிரி அவுட்புட்லேயும் வோல்ட்டு வராது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, output வோல்ட்டு வரல. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இதை நம்ம சரி பண்ணலாம் வாங்க. இதுதான் மெயின் board. இதில் இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஒயர் இருக்கும். அந்த ஒயர் தான் output. அந்த இடத்துல வோல்ட்டு வருதான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நியூட்ரலில் நியூட்ரலில் ஒரு டெஸ்ட் பேரை வச்சுக்கிட்டு இந்த அவுட்புட்டில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அவுட்புட்டில் வரல. இந்த relay யோட சென்டர் பின்னு இன்புட்டில் பார்த்தீங்கன்னா வோல்ட்டு வருது. அப்படின்னா இந்த relay க்கு வோல்ட் வந்து வராமல் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதில் ஒரு டிசி வோல்ட்டில் வச்சுக்கிட்டு டாப்பில் அந்த மூணு பின் இருக்கும்ல, அதில் இந்த லாஸ்ட்டு லெஃப்ட் பின்னும் ரைட் பின்லையும் நம்ம வோல்ட்டு செக் பண்ணோம். செக் பண்ணோம்னா மொத்தமே ஆறு வோல்ட்டு தான் வருது. இந்த பக்கத்து relay யில் செக் பண்ணுவோம், அது பதினஞ்சு வோல்ட் பக்கம் வருது. ஏன்னா அது பன்னெண்டு வோல்ட்டு relay ங்கும் போது பதினஞ்சு வோல்ட்டு காமிக்குது. நான் இது பக்கத்தில் இருக்கிற relay க்கு வோல்ட் வருது. ஆனால் இந்த relay க்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே சிக்ஸ் வோல்ட்டு தான் வருது. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ இந்த relay க்கு வோல்ட் வர வச்சோம்னா இந்த ஃபால்ட்டை சரி பண்ணிடலாம். இப்போ இந்த ட்ராக்கை நம்ம ட்ரேஸ் பண்ணோம்னா இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த relay க்கு வர ட்ராக்கை நம்ம ட்ரேஸ் பண்ணோம்னா அப்படியே பார்த்தோம்னா இந்த இதுக்கு அடியில் வந்து அப்படியே இங்கே வந்து இந்த இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்சிஸ்டர் போட்டிருப்பாங்க. அந்த டிரான்சிஸ்டர் இருக்க இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுற மாதிரிங்க. இந்த இடமே கருப்பாக இருக்குது. ஹீட் ஆகி இந்த டிரான்சிஸ்டர் இருக்க இடம் வந்து கருப்பாயிருச்சு. இப்போ அநேகமாக இந்த டிரான்சிஸ்டர் தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த டிரான்சிஸ்டரை கலட்டி தனியாக செக் பண்ணி பார்க்கலாம். இந்த டிரான்சிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா டி டபுள் எயிட் டூ போட்டிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம்.
டயோடு மோடில் வச்சுக்கிட்டு மல்டிமீட்டரை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் பேஸ் வந்து ரைட் சைடு வரும். ரைட் சைடு இந்த சேப்பு கலர் டெஸ்ட் ப்ராப் வச்சுக்கிட்டு அடுத்து நடுப்பில் வைப்போம். அதாவது கலெக்டரு அதில் வரல, எமிட்டரில் வருது, கலெக்டரில் வரல. இந்த பேஸுக்கும் கலெக்டருக்கும் உள்ள கண்டினியூட்டி காட்ட மாட்டேங்குது. இப்போ ஒரு புது டிரான்சிஸ்டர் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி பேஸில் வச்சோம்னா இந்த கலெக்டருக்கும் போகுது, எமிட்டருக்கும் போகுது. அப்படிங்கும்போது இந்த புது டிரான்சிஸ்டர் நல்லாயிருக்கு, பழைய டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம மாற்றி பார்க்கலாம். அந்த ஏற்கனவே எந்த பொசிஷனில் இருந்துச்சுன்னா அதே பொசிஷனில் நம்ம கரெக்டாக வைக்கணும். இப்போ சால்டிங் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணியாச்சு. இப்போ வோல்ட் வருதான்னு பார்த்துக்கலாம். இப்போ output டு வோல்ட் வந்துருச்சு. இப்போ இன்புட்லேயும் வந்துருச்சு, அவுட்புட்லேயும் வந்துருச்சு. இப்போ இந்த டிரான்சிஸ்டர் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த டிரான்சிஸ்டர் மாற்றினோன்னா இந்த கம்ப்ளைண்ட்டு சரியாயிடுச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இன்புட் லைட் எரியுது, output டு லைட்டு வந்துருச்சு. இப்போ ரெண்டுமே லைட்டு கரெக்டாக எரியுது, அவுட்புட்லேயும் வோல்ட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டெபிளைசரை நம்ம ஈஸியாக சரி பண்ணிட்டோம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.